அப்படிதான் கவி, உக்காராத. அப்படி மூச்சு வாங்காத, நல்லா அப்படி ரன்னிங் பண்ணி ஒரே தவள. மூச்சு வாங்க கூடாது கவி.
ஏன்டா கூடு கட்டவனே, மூச்சு வாங்காத ஓடுனா செத்து போயிட மாட்டேனாடா நானு.
இப்போ உனக்கு உடம்பு இளைக்கணுமா இளைக்க கூடாதா? அதை மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லு.
இல்ல இல்ல, நீ சொல்றபடி எல்லாம் கேக்குறேன்டா. நான் அப்படியே ஸ்லிம்மா சிம்ரன் மாதிரி ஆயிடணும். அதனால நீ சொல்றதெல்லாம் நான் கேக்குறேன் ஹரீஸ். திட்டாதடா அம்மாவை.
சரி சரி, அப்படியே ஓடு ஓடு. இன்னும் நல்லா ஸ்பீடா ஓடு. என்னடி ஓடு கவி.
டேய், உனக்கு இருக்கிறதே குச்சி காலு, அதனால ஸ்பீடா ஓடுவேன். அம்மாவுக்கு இருக்கிறதோ யானை காலு, கொஞ்சம் ஸ்லோவா தாண்டா என்னால ஓட முடியும்.
இந்த வயக்கானுக்கு மட்டும் உனக்கு குறைச்சல் இல்ல கவி. சீக்கிரம் சீக்கிரம். Quickly quickly, come on, let's move.
ஏய் கவி, டேய் ஹரீஸ், என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்? என்னடா ஓடிட்டு கிடக்குறீங்க நின்ன தவளையே?
ஐயோ, அது ஒண்ணும் இல்லைங்க. உடம்பு இளைக்கிறதுக்கோசரம் வாக்கிங் போயிட்டு இருக்கிறேங்க. ஒரே தாள் நின்ன தாவலே.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா கவிதா?
சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க. உடம்பு இளைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க. கம்முன்ட்டு எழுந்து போங்க.
இல்ல இல்ல கவிதா, சொல்றேன். ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் நில்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க, என்ன ஐடியா?
எதுக்கு கவிதா இப்படி கஷ்டப்படுற சொல்லு பார்க்கலாம். நீ திங்கிறது நாலு வேற திங்கிறதுக்கு முன்னாடி வாய்க்கு மட்டும் டேப் போட்டு ஒட்டிக்கின்னு வச்சுக்கவே, ஆட்டோமேட்டிக்கா ஒரே வாரத்துல ஸ்லிம் ஆயிடுற. ஃபர்ஸ்ட் வாய் கண்ட்ரோல் இருக்கணும் கவிதா. அஞ்சு வாட்டி சாப்பிட்ற சொல்லு, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற. பசங்களுக்கு எதனா திங்கிறதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கறது நீயே திண்டு தொலைஞ்சிடுற. அப்படி இருக்கும்போது உடம்பு ஏறாது என்னத்த ஆகும் சொல்லு. போ போய் ஏதாவது பொழப்பு இருந்தா போய் பாரு. நீ எல்லாம் இந்த காலத்துல ஸ்லிம் ஆக முடியாது. எதுக்கு வீணா அடைச்சல் கடைஞ்சிட்டு கிடக்குற? போ போ.
சரிங்கப்பா, அம்மா தான் வீட்ல தின்னுபுட்டு தின்னுபுட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, நீங்க சொல்ற காரணத்தெல்லாம் ஏத்துக்கலாம். ஆமா, நீங்க என்னத்த செஞ்சீங்க? நீங்க என்னத்துக்கு இப்படி பால் மாதிரி உப்பி போய் கிடக்குறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
யாரு கிட்ட சொல்ல மாட்டீங்க அம்மால மௌனம். சம்பாரிச்சு போடுறோம், நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா தான்டா நீங்க உக்காந்து தின்ன முடியும். தின்னு போட்டு கொழுப்பு ஏறிக்கின்னு இப்போ உடம்ப குறைக்கிறேன்ட்டு தாயும் மகனும் கிடக்குறீங்களே, அப்படிதான். போடாங்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் காலேஜ் முடிச்சாச்சு தானே, வேற ஏதாவது வேலை இருந்தா தேடுறதுக்கு வழியே பாரு. என்னால ஒருத்தனையும் நல்லா சம்பாரிச்சு போட்டு குடும்பத்தெல்லாம் என்னால் பாத்துக்க முடியாது, பாத்துக்கோ.
ஆமா, இவருக்கு நோஸ் கட் பண்ணலான்னு பார்த்தா இவர் நம்மளுக்கு நோஸ் கட் பண்றாரு. இங்க இருந்தா திருப்பி நம்மளுக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்கடோய்.
அட இப்ப என்னது இப்படி மூஞ்சி இப்படி வச்சுட்டு கிடக்குற? பாக்குறதுக்கு பயமா இருக்குது பாரு.
உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா நீ என்னவே இந்த மாதிரி சொல்லுவ நீனு. ஆறு வேளை திங்கறனா மாவனே, இனிமே உனக்கு ஒரு வேளை கூட சாப்பாடு கிடையாது.